புதுக்கோட்டை, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. நாகை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கடும் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் திடீரென கனமழை வெளுத்து வாங்கியது. நாகை, நாகூர், வேளாங்கண்ணி, பறவை உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. சம்பா சாகுபடிக்கு இந்த மழை உதவியாக இருக்கும் என விவசாயிகள் கூறினர். இதேபோன்று புதுக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலையில் கனமழை பெய்தது. வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் உள்ளிட்ட இடங்களில் பெய்த கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டது. குன்னூர் கிருஷ்ணாபுரம் பகுதியில் ரவி என்பவர் வீட்டின் முன்பகுதி திடீரென சரிந்து விழுந்ததில் மண்ணுக்குள் சிக்கி தனியார் பள்ளி ஆசிரியையான அவரது மனைவி ஜெயலட்சுமி உயிரிழந்தார். மலை தொடர்வண்டி பாதையின் பல்வேறு இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் மேட்டுப்பாளையம் உதகை இடையேயான மலை தொடர்வண்டி சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது.